உலக அளவில் வந்து இன்றைக்கி மாணவர்களுடைய கவனம், அவர்களுடைய செயல்படும் தன்மை, திறன் மாறுபட்டிருக்குது. இன்னும் இந்த மெமரிங்கிறது பழைய காலத்து கருத்து கோட்பாடு. ஆனால் இப்போ வந்து நுண்ணறிவுங்கிற செயல் கோட்பாடு வந்துருச்சு. அந்த நுண்ணறிவை மேம்படுத்துவது என்பது ஒரு சிலபஸ் மாதிரி கொடுத்து படிக்க வைப்பதல்ல, மனப்பாடம் செய்ய வைப்பதல்ல. அவருடைய செயல் தன்மையில், கற்றல் சார்ந்த செயல் தன்மையில் மாற்றங்களை கண்டறிந்து வளர்ச்சிக்காக அவர்களுடைய ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடியதான் எங்களுடைய M S K learning intelligence therapy. இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அகாடமிக் லேர்னிங் இம்ப்ரூவ்மெண்ட், அதே மாதிரி பெரு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வந்து corporate learning intelligence mentoring program, அதே போல் வியாபாரத்துறையில் உள்ளவர்கள் வியாபாரத்தை வெற்றியடைய வைக்கிறதுக்கு அவங்க சிஇஓவாக இருந்தால் அவர்களுக்கு வந்து business learning intelligence mentoring program, அதே மாதிரி லைஃப் பேஸ்டு அவங்களுடைய வாழ்க்கை திறனை மேம்படுத்த லைஃப் இன்டெலிஜென்சி மென்டாரிங் ப்ரோக்ராம் என்பதை எங்களுடைய M S K life clinic foundation பல ஆண்டுகளாக உருவாக்கி செய்து வருகிறது என்பதுதான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய விழிப்புணர்வு. மெமரிங்கிறது வந்து வெரி ஓல்டு கான்செப்ட். இப்போ வந்து லேர்னிங், ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்கள லேர்ன் பண்ண வச்சு learning distortion, learning difficulties, learning problem, learning fatigues, இந்த மாதிரி வந்து நூற்றுக்கு மேலே காம்பனண்ட் இருக்குது. அந்த காம்பனண்ட்டை தான் நாங்கள் வந்து க்யூரேட்டிவ் மெஷர் மூலமாக பண்ணுறோம். ஒருத்தர் லேர்னிங் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. இவ்வளோ விஷயம் learning continuity, learning fatigues, learning irritations, so இந்த மாதிரி ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் வந்து நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் மாற்ற முடியும். சார் எக்ஸாம் வந்துருச்சு, உடனடியாக நான் எவ்வளோ படித்தாகணும், எனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது, நான் அவசரமாக படிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதாவது மரம் வளர்வதற்குண்டான காலம், அதே போல் மனம் அது செயல்படுவதற்குண்டான காலம், அறிவு செயல்படுவதற்குண்டான காலம். இந்த கால அளவு அப்படிங்கிறது உங்களுடைய செயல்திறனை பொறுத்து, கற்றல் திறனத்தை பொறுத்து, கற்றல் சார்ந்த விருப்பம், கற்றம் சார்ந்த மனோபாவத்தை பொறுத்தா அது மாறும். நாங்கள் வந்து உங்களுடைய கற்றல் ஏற்படக்கூடிய பல்வேறு சிக்கல்களை லேர்னிங் லேப் அனாலிசிஸ், கற்றல் ஆய்வக பகுப்பாய்வின் மூலமாக தான் கண்டறிந்து மாற்றுகிறோம். இந்த சைன்ஸ் வந்தால் தான் அது நடக்கும். அவசரத்துக்காக எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ண முடியுமா? இல்லையா? பண்ணவே முடியாது. ஏன்னா there is no hurry up in the learning process. லேர்னிங்கில் வந்து எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் இருக்கும். நம்முடைய M S K life clinic foundation தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக இந்த கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக லேர்னிங் இன்டெலிஜென்சி மென்டாரிங் ப்ரோக்ராம் செய்து வருது. அப்போ வந்து எங்ககிட்ட டென்த்தில் வரக்கூடிய மாணவர் அவர் ப்ளஸ் டூவில் வர்றாருன்னா அந்த டென்த்தில் அவருக்கு இருந்த மனநிலை வேறு. அதே போல் இப்போ இருக்கிற உலக இயல்பு அல்லது சமூக மாற்றம், அதே மாதிரி இந்த உலகம் இயங்கும் எதிர்பார்க்கும் விதம் வேறு. அப்போ அதற்கு ஏற்ப எங்களுடைய பல்வேறு யுக்திகளை நாங்கள் புதுப்பிச்சுட்டே வரோம். ஆனால் மாணவரை பொறுத்தளவு வந்து ஒரே சிலபஸ் பேட்டர்ன், அவருக்குள்ள பிரச்சனை ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஏற்ப அந்த பிரச்சனையினுடைய அளவு அல்லது அவர் படிக்கக்கூடிய படிப்பினுடைய சுமை, எதிர்பார்ப்பு மாறுபடும். அந்த ஸ்டூடெண்ட் வந்து அந்த சிலபஸ்க்கு வருவாப்புல, அதுக்கடுத்து வந்து நாளா நாளாக இன்னொரு சிலபஸ் மாறும். ஆனால் எங்களுக்கு எப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய ஹெரிடிட்டரி பிஹேவியர் பார்க்குறோம். செகண்ட் வந்து இந்த யூனிவர்ஸுடைய எபிஜெனட்டிக் பிஹேவியர் பார்க்குறோம். ரெண்டுக்குள்ள வேரியேஷனை நாங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுறோம். அதுக்கடுத்து வந்து இன்றைக்கி நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி ஆர்கனைசேஷன் இருக்குது. நாங்கள் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சி ஆர்கனைசேஷன். அதனால் வந்து நாங்கள் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதோ அல்லது வந்து கவுன்சிலிங் கொடுக்குறதோ கிடையாது. அதுக்கடுத்து வந்து இந்த ஃபஸ்ட்டு தலைமுறைக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்களுக்கு செல்ஃப் ப்ரொஃபஷியன்சிங்கிற ஒரு ப்ராப்ளம், ஒரு டிசார்டர், எல்லாம் எனக்கு தெரியும்ட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நாங்கள் வந்து வழிகொன்றது எங்களுக்கு ஹார்ட். அது செகண்ட் ஜென்ரேஷன், ஏன்னா இ மச் இன்ட்ரெஸ்டட். செகண்ட் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அக்கௌண்ட்ஸில் வந்து ஒரு டீட்டெயில் இருக்குது, அல்லது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு லா இருக்குன்னா அந்த லா வந்து என்னென்னு அவங்க வீட்டில் கேட்பாங்க. இவங்க வந்து பதில் சொல்ல முடியலைன்னா உடனே ஏன்னு கேட்பாங்க. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் யாராக இருக்குன்னு சொன்னால் இவங்க கூட படிக்கிற ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டில் வந்து ப்ரொஃபஷனல் ஃப்ரெண்டு வந்து இவங்க கூட சேர மாட்டாங்க. மெடிக்கல் காலேஜே போனாலும் சரி, அதில் வந்து டாக்டர்ஸுடைய சன் வந்து ஆல்வேஸ் டாக்டருடைய சன்னு தான் அட்டாச் பண்ணுவாப்புல, ஆர்டினரியாக அட்டாச் பண்ண மாப்பிள்ள பண்ண விரும்ப மாட்டாப்புல. ஸோ இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சி ஆர்கனைசேஷன். ஸோ உங்களுடைய இன்டெலிஜென்சியை டெவலப் பண்ணுறது. இதில் வந்து என்னென்னா, நாங்கள் சொல்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் how you are approaching us continuously, that is why it will give the result. இது வந்து சும்மா வந்து படிக்க சொல்கிறதோ எழுத சொல்கிறதோ ஆகவே ஆகாது. ரெண்டாவது, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னாலோ அல்லது வந்து நீட் இன்டெலிஜென்சினாலோ ரைட்டிங் வில்லிங்னஸ் டு ரைட், அது வந்து எழுதுறதுக்கு பிடிக்கலைன்னா அது டைகிராஃபியான்ற ஒரு டிசார்டர். அதே மாதிரி எனக்கு படிக்க தெரியும், எல்லாமே தெரியும், என்னால் எழுத முடியலைன்னா அதுவும் ஒரு டிசார்டர். எனக்கு எல்லாமே தெரியுது சொல்ல முடியலன்னா டைஃப்ரேசியான் டிசார்டர். எனக்கு வந்து படிக்க தோணலை அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்போ என்னென்னா, நாங்கள் வந்து லேர்னிங் இன்டெலிஜென்சியில் வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அதே மாதிரி அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுடைய லேர்னர்ஸுடைய இன்டென்சிட்டி, லேர்னிங்க்குன்னு ஒரு இன்டெலிஜென்சி வேணும். அதே மாதிரி இவருடைய ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய இன்டெலிஜென்சின்னு ஒன்று இருக்குது. Can you understand? அந்த அந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான இன்டெலிஜென்சி தேவை, இவருக்கு உண்டான இன்டெலிஜென்சி எவ்வளோ இருக்குது, இது ரெண்டு ரெண்டு உள்ள வேரியேஷன் தான். அதனால் வந்து இந்த கோச்சிங், டீச்சிங், டியூட்டோரியல் இதெல்லாம் வந்து பழைய காலத்து மெத்தடு. இன்னும் எப்போவுமே இந்த மெத்தடு இருக்கும். இது எதுக்குன்னா ஏ- ஏழைகளுக்கானது.
ஏழைகள் வந்து என்னமோ கூட்டமாக இருக்குன்னு தான் போவாங்க. நீங்கள் வந்ததுலேருந்து எவ்வளோ நேரம் how you are spending your time with learning. எழுதுறக்கோ அல்லது படிக்கிறக்கோ விருப்பம் இல்லை, அல்லது நமக்கு தோண மாட்டேங்குது, நமக்கு என்டர்டைன்மெண்ட் தான் இருக்குன்னா நமக்கு வந்து இருக்கிறது வந்து இன்டெலிஜென்ஸ் கிடையாது, இடியாட்டிக் பிஹேவியர். ஒருவருடைய கற்றல் திறனை பகுப்பாய்வு செய்வதற்கு குறைந்த முதல் கட்ட அளவுனா மூன்று மாதங்கள். அதற்கு மேல் வந்து அவர்களுடைய ஒத்துழைப்பு, அவருடைய தேவையை பொறுத்து அதனுடைய கால அளவு மாறுபடும். அறிவை மாற்ற ஆயிரம் நாட்கள்ங்கிறது தான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு. ஒவ்வொரு மனிதனுடைய கற்றல் தன்மை, கற்றல் நுண்ணறிவு மாறுபடும். அந்த சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு உண்டான நுண்ணறிவும் மாறுபடும். பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த தகுதி தேர்வை விருப்பத்துடன் எழுதி வெற்றி பெற வேண்டும் என்ற நினைக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதோ கவுன்சிலிங் பண்ணுறதோ அல்ல, அவர்களுடைய இயல்பான கற்றல் திறன், அவர்களுடைய கற்றல் சார்ந்த பல்வேறு தடைகள், இவற்றை லேர்னிங் லேப் அனாலிசிஸ், கற்றல் ஆய்வக பகுப்பாய்வின் மூலமாக கண்டறிந்து அவர்களை நாங்கள் செயல்படுத்தல் மூலமாக, அதாவது பிஹேவியர் தெரப்பியூட்டிக் அப்ரோச்சஸ்லாம் அவங்கள நாங்கள் வெற்றியாளராக மாத்திரமே தவிர இந்த முக்கியமான கொஸ்டினை படிக்கிறது அல்லது வந்து திருப்பி திருப்பி படிக்க வைக்கிறது அல்ல. கற்றல் என்பது திருப்பி திருப்பி ஒன்றை படிக்க வைத்தது அல்ல. ஆகவே கற்றல் என்பது அவர்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்துதல், திறன் சார்ந்த அறிவை உருவாக்குதல். மாணவர்களுக்கு பள்ளி, கல்லூரி, அதே போல் பாடத்திட்டம் சார்ந்த திறன் பற்றாக்குறையினால் அவர்களுக்கு அதீத மன அழுத்தம், அதிலிருந்து விடுபட அந்த பள்ளி கல்லூரி படிப்பை துண்டித்து கொள்ளுதல், அப்புறம் தேவையற்ற நட்பு, இதுபோல் பல பிரச்சனைக்கு உள்ளாகிறார்கள். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வின்படி இருபத்தி மூணு சதவீத மாணவர்கள் இது போன்ற உளவியல் நடத்தை சிக்கலால் பாதிக்கப்பட்டு கல்வியை துண்டித்துக் கொள்கிறார்கள், கல்வியோடு தங்கள் இணைப்பதை தவிர்த்துக் கொள்கிறார்கள். மேலும் அவர்களுடைய கற்றல் திறன் சார்ந்த சொல்ல முடியாத பல முரண்பாடுகள் உள்ளன. அவற்றை கண்டறிந்து மறுசீரமைத்து அவர்களையும் வெற்றியாளராக மாற்றுவதுதான் எங்களுடைய M S K life clinic foundation learning lab அனாலிசிஸுடைய international learning consultancy intelligence intelligency mentoring programme.